உப்புத்தரையில் ஒரே குடும்பத்தில் நான்கு பேர் தூக்கு போட்டு தற்கொலை செய்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டனர் உப்புத்தரை ஒன்பது ஏக்கர் மெட்டு பகுதியைச் சேர்ந்த சஜீவ் மோகன் மனைவி ரேஷ்மா மகளான தியா தேவன் போன்றவர்கள்தான் மரணமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது சஜீவ் ஆட்டோ கட்டப்பணிகள் தனியார் கம்பெனியிலிருந்து இருந்துதான் அடகு வைத்து மூன்று லட்சம் ரூபாய் பெற்றிருந்தார் ஆனால் அந்த பணம் திரும்ப அடைக்காதை தொடர்ந்து நிரந்தரமாக கம்பெனியில் இருந்து இவரை மிரட்டி வந்ததாக இதுவே தற்கொலைக்கு காரணம் என்று அப்பா மோகன் தெரிவிப்பதா ഒരു ലക്ഷം രൂപ ഒരു ലക്ഷത്തി നാൽപ്പതിനായിരം രൂപ അടച്ചിട്ടുണ്ട് ബാക്കി ചീറ്റ അടക്കൻ മാസം രണ്ട് മാസത്തെ കുടിശ്ശേ വന്ന അയാൾ മെഡിക്കൽ കണ്ടമാനം എലപ്പാറക്കാരൻ അതിൻ്റെ അവൻ വിളിച്ച പേര് വിളിച്ച് എന്നെയും വിളിച്ച് പഠിന്ന് വളരെ സമയത്ത് ഒരു അഞ്ചാറ് വിളിച്ചിട്ടുണ്ട് പേര് വിളിക്കാൻ തെരുവിളിക്കുന്ന ചേഷിപ്പിക്കാൻ ആ കാരണത്തിന് എന്റെ ചെറുക്കം പോയ ഞാൻ ചീയോടെ പറഞ്ഞിട്ടുണ്ട് ആ കട താകരത്തിന്റെ കടയാ എടുത്തുണ്ട് ാര് വിളിച്ച എന്തൊക്കെ ഉച്ചയ്ക്ക് ഉച്ചക്ക് മൂന്ന് ട്രിപ്പ വിളിച്ചിട്ട് ഇന്ന് വിളിക്കാൻ ഇന്ന് വിളിച്ചില്ല ഞാൻ ഈ മുപ്പതാം തീയതി പൈസ തന്നേക്കാ ഞാൻ വീട് വീട് വിട്ട് തരാന്ന് പറഞ്ഞ താൻ കോപ്പൊന്നും വിൽക്കണ്ട താൻ വിൽക്കണന്ന് കാണേണ്ടെന്ന് പറഞ്ഞ് അവൻ എന്റെ ഭീഷണിപ്പെടുത്തിയായിരുന്നു ഇന്നലെ ഒരു മണിക്ക് ഉച്ചക്ക് ഒരു മണിക്കൂ சஜீவின் அம்மாதான் உடல் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டுபிடித்தது தொடர்ந்து அருகில் உள்ளவர்களையும் உப்புத்தரை காவல் நிலையத்தில் விவரம் அறிவித்தனர் தற்கொலை செய்வதற்கான கடிதம் காவல்துறை கண்டுபிடித்தது எஸ்பி உட்பட உள்ளவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர் தற்கொலைக்கு காரணம் கடன் தான் என்று இடுக்கி மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரி டி கே விஷ்ணு பிரதீப் தெரிவித்தார் தனியார் கம்பெனியிலிருந்து இவர் கடனாக வாங்கியது இசம்பந்தமாக இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலும் தற்கொலை காரணமாக மாறியுள்ளதா நியூஸ்